I'm recording.
Okay. Shall I start?
Yes, please.
Okay. Uh, எல்லோருக்கும் நல்ல கந்தர் சஷ்டி வாழ்த்துக்கள். Uh, நமஸ்காரம். இந்த மகா சஷ்டி ப்ரோக்ராம் ஆரம்ப நாள் இன்று கந்த சஷ்டியை பற்றி பேச சான்ஸ் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி. Thank you very much. என்னுடைய அப்பா வந்து மகா முருக பக்தர். முருகன் மேல் அபார நம்பிக்கை. ரிட்டையர் ஆன பிறகு நிறைய ஆர்டிகிள்ஸ், கவிதைகள் என்று தமிழில் எழுத ஆரம்பித்தார். என்னோட சிஸ்டர் சன் டேப்லெட் கிஃப்ட் கொடுத்ததால் பிளாக் செய்யவும் கற்றுக்கொண்டார். ஓ அதை ஆன்லைன்லேயும் he started sharing. அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அப்பா முருகனிடம் போய் சேர்ந்து விட்டார். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எழுதிய கந்த சஷ்டி பற்றிய விளக்கம் இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல போகிறேன். இதை உங்களிடம் ஷேர் பண்றதுக்கு I'm actually feeling very proud and happy that I got this chance. So thank you first for giving this opportunity. So நான் இதை ஃபுல்லாக தமிழில் படிக்க போகிறேன். So I hope it is okay with all of you. Kanda Sashti Kavasam மகிமை ஏன், எப்படி, எதற்காக வந்தது? உலகில் பெரும்பால் பெரும்பான்மையான தமிழ் பேசும் இந்து மக்கள் வீட்டிலும் ஆலயங்களிலும் காலையும் மாலையும் கேட்கப்படும் தெய்வீக பாடல். மன அமைதி தந்து தீய சக்திகளை விரட்டிடும் மந்திர ஒலிகள் கொண்ட பாடல். அதுவே நம் தமிழ் கடவுள் முருகனின் கந்த சஷ்டி கவசம். இதை இயற்றியவர் தேவராய சுவாமிகள். இது ஏன், எப்படி, எதற்காக வந்தது என்பதை பார்க்கலாம். வீரசாமி பிள்ளை என்பவருக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தையாக பிறந்தார் தேவராயர். சிறு வயதிலேயே கல்வி நன்றாக கற்று வடமொழியிலும் நன்கு தேர்ச்சி பெற்றார். முருகனிடம் அபார பக்தி கொண்டு சில பாட்டுகளும் எழுதியுள்ளார். இவர் பெங்களூரில் வணிக தொழில் செய்து வந்தார். ஒரு சமயம் பழனி மலைக்கு பால தண்டபாணியை தரிசிக்க சென்றார். அப்பொழுது கிரிவலம் வரும்போது அங்குள்ள மண்டபங்களில் பலர் பலவிதமான நோய்கள் பிணிகளுடன் அவஸ்தைப்பட்டு கதறி அலறி அழுது கொண்டிருப்பதையும் பலர் வறுமையால் வாடி வதங்கி கொண்டு இருப்பதையும் பார்த்து மனம் நொந்து மிக வேதனைப்பட்டார். உடனே பழனி முருகனை பார்த்து, இவர்கள் எல்லாம் இப்படி கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு இருக்கிறாயே, அவர்களுக்கு நல்லது செய்யக்கூடாதா என கேட்டார். அன்றிரவு அங்கேயே ஒரு மண்டபத்தில் படுத்து தூங்கிவிட்டார். அப்பொழுது அவர் கனவில் பால தண்டாயுத பாணி வந்து, உன்னால் முடியும், நீ மனது வைத்தால் அவர்களை சரி செய்யலாம், எல்லோரும் நோயின்றி இன்புற்று வாழ மந்திர சக்தியுடன் செந்தமிழில் பாடு என்று சொல்லிவிட்டு மறைந்தார். கண் விழித்து பார்த்த தேவராயருக்கு ஒரே சந்தோஷம். இப்படியாக கந்த சஷ்டி எழு கவசம் எழுதியதாக ஒரு விதம் சொல்லப்படுகிறது.
வேறு விதமாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் தேவராயர் கடும் வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டு தற்கொலை செய்யும் கொள்ளும் எண்ணத்துடன் திருச்செந்தூர் வந்தார். அவர் வந்த சமயம் மகா கந்த சஷ்டி விழா முதல் நாள் ஆரம்பமாக இருந்தது. இவர்தான் நல்ல முருகர் பக்தர் ஆயிற்றேன், சஷ்டி முடிந்தவுடன் உயிர் விடலாம் என்று நீராடி விட்டு விரதம் இருக்க ஆரம்பித்தார். இரவு தியானம் செய்யும் பொழுது முருகன் பிரத்யக்ஷமாகி நன்றாக கவசம் பாடு என்று சொல்லி மறைந்தார். இப்படியாக சஷ்டி கவசம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவருடைய வயிற்று வலியும் போன இடம் தெரியாமல் போய்விட்டது. ஆக நமக்கு திருச்செந்தூரில் எழுதினால் என்ன, பழனியில் எழுதினால் என்ன, நமக்கு ஒரு பொக்கிஷம் கிடைத்தது. அவன்தான் எங்கும் இருக்கிறானே, ஏன் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறான். கந்த சஷ்டி கவசம் இருநூத்தி முப்பத்தெட்டு வரிகள் கொண்டது. இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டதாக தெரிகிறது. வடமொழி சொற்கள் அதிகம் உபயோகப்பட்டுள்ளது. சரவண பவ என்பது மூல மந்திரம். கந்த சஷ்டி கவசம் என்று ஏன் பெயர் வந்தது? முருகன் கவசம், குமரன் சஷ்டி கவசம் என்று வைத்திருக்கலாம் அல்லவா? கந்தன் என்றால் இணைக்கப்பட்டவன் எனப்படும். ஸ்கந்தா மீன்ஸ் இன்டகிரேட்டட். அதாவது முருகன் ஆறு குழந்தைகளாக அவதரித்த போது பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்து இணைத்து ஓர் உடல் ஆறு முகம் பன்னிரு கைகளுடன் உருவாக்கினாள். அதனால் கந்தன் என பெயர் பெற்றான். சஷ்டி என்றால் வெற்றி பெற்ற நாளாகும். கவசம் என்பது காப்பது எனப்படும். ஆக கந்தன் அவன் இணைந்தது போல் நம்மையும் அவனுடன் இணைத்து வெற்றியை கொடுத்து காத்து வருகிறான். அதனால் கந்த சஷ்டி கவசம் என பெயர் வந்திருக்கலாம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் என்று ஆரம்பித்திருக்கிறார். துதிப்போர்க்கு என்பதின் நோக்கம் கவசம் படிக்கும் முன்பு ஒரு பத்து வினாடிகளாவது அவனை தியானம் செய்தால் நல்லது என்று இருக்கலாம். கந்த சஷ்டி கவசம் நான்கு பாகங்களை கொண்டது. முதலில் அவனது தோற்றம் வருகை. ஆறு அழகிய முகங்கள், ஆறு தலையிலும் அழகிய கிரீடங்கள், பரந்த பன்னிரு விழிகள், நீண்ட புருவம், இப்படி அவனை பலவிதமாக புகழ்ந்து நாம் வரவேற்கிறோம். முருகனும் நம் அருகில் வந்துவிட்டான், அவனிடம் நமக்கு வேண்டியதை கேட்போம். இரண்டாவதாக நாம் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் காக்க வேண்டுகிறோம். உதாரணமாக கதிர்வேல் கண்ணினை காக்க, நாசிதனை நல்வேல் காக்க, முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க என்று ஒவ்வொரு உறுப்பையும் காக்க வேண்டுகிறோம். இதை விபரமாக பார்ப்போம். எண்ணிளம் கழுத்தை இனியவேல் காக்க என்று வாய் சொல்லும் பொழுது மனம் அந்த பாகத்தில் நிலை கொள்கிறது. மனம் நிலை கொண்ட பாகத்தை மூளை கூர்ந்து கவனிக்கிறது. மூளையின் கவனிப்பால் அந்த பாகத்தின் செயல்பாடு அதிகரிக்கிறது. இதுபோல் ஒவ்வொரு பாகத்தையும் சொல்லும் பொழுது மூளையின் கவனிப்பால் அந்த பாகத்தின் செயல்பாடு அதிகரிக்கிறது.
ஆக நம் நாம் சஷ்டி கவசத்தை தினம் அமைதியான சூழ்நிலையில் காலையில் மாலையில் சொன்னால் நம் உடலில் உள்ள பாதிக்கப்பட்ட உறுப்பு சரியாகுவதற்கு வழி இருக்கிறது. இதை இந்த இந்த காலத்திலே ஆங்கிலேய மனோ வைத்திய ரீதியாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது. That is, modern psychology talks about the same. இதை நம் முருகன் கந்த சஷ்டி கவசம் மூலமாக அந்த காலத்திலேயே சொல்லிவிட்டான். அடுத்ததாக நம்மை தாக்கும் பலவித நோய்களிலிருந்து காப்பாற்ற வேண்டுகிறோம். அவனிடம் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள வேண்டும் என வேண்டுகிறோம். பிறகு நம்மை பில்லி சூன்யம் பேய் பிசாசு ஒன்றும் செய்திடாமல் இருக்க வேண்டுகிறோம். மிருகம் ஜந்து பூச்சி இவைகளால் தீங்கு ஏற்படாமல் இருக்கவும் வேண்டுகிறோம். மூன்றாவது பாகமாக நாம் நன்றி கடனாக அவரை புழை புகழ்கிறோம். சரவண பவனே சைலொளி பவனே கந்தா கார்த்திகேயா கதிர்வேலா என்றெல்லாம் புகழ்கிறோம். நான்காவது பாகமாக இந்த கவசம் படிப்பதினால் நமக்கு என்ன பயன் என்பதை சொல்லப்படுகிறது. எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடியேன் செய்யினும் பெற்றவனாக நீ இருந்து மன்னிக்க வேண்டுகிறோம். நம் பகைவர்களிடமிருந்து நம்மை காக்கிறான். நவக்கோள் மகிழ்ந்திட நன்மை அளித்திடும் என்பதால் நவகிரகங்களால் கெடுதல் வராமல் பார்த்து கொள்கிறான். சஷ்டி கவசம் சொல்வதினால் இத்தனை பலன்கள் உள்ளன. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் என்பதை மந்திர என்பவை மந்திர வார்த்தைகள். ரர ரர ரரரா ரிரி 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 ரி டூ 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 போன்றவை மந்திர ஒலிகள். ஆகவே நாம் வீட்டிலே தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த கவசத்தை சத்தமாக சொன்னாலோ அல்லது ஒலி பரப்பினாலோ வீட்டிற்கு நல்ல சக்திகள் கிடைக்கும், தீய சக்திகள் ஓடிவிடும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அடுத்ததாக கந்த சஷ்டி கவசத்தை சொல்லும் முன் முடிந்த பிறகும் நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவா என்று சொன்னால் மிகவும் நல்லது. கவசத்தை ஒரு நாளுக்கு முப்பத்தாறு தடவை சொல்ல வேண்டும் என்று அதில் சொல்லப்படுகிறது. இது இன்றைய சூழ்நிலையில் இயலாத காரியம். அதற்கு பதில் காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க என்று பல தடவை சொல்லிக் கொண்டிருந்தாலே கவசம் முழுவதும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கவசம் அரங்கேற்றப்பட்டது எப்படி? பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்று வருவதினால் பழனியில் அரங்கேற்றப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் ஆதாரம் இல்லை. முருகன் தேவராயர் கனவில் வந்து சென்னி மலையில் அரங்கேற்றம் செய்ய சொன்னதாகவும் தெரிகிறது. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்பதால் சென்னி மலையில் செய்ததாகவும் வைத்துக் கொள்ளலாம். சிரகிரி, மகுடகிரி என்ற பெயர்களும் உண்டு சென்னி மலைக்கு. இது ஈரோட்டுக்கு பக்கத்தில் உள்ளது.
சஷ்டி கவசத்தை தினம் சொல்லி வந்தால் அவன் தாயாக, தந்தையாக, குழந்தையாக, குருவாக, சேவகனாக, துணைவனாக வந்து நம்மை காத்து அருள்வான். அவ்வளவு உயர்ந்தது கந்த சஷ்டி கவசம். ஆதலால் அது நமக்கு கிடை நமக்கு கிடைத்த ஒரு தங்க கட்டி கவசம். நாம் முருகனை தோழமை கலந்த மரியாதையுடன் வணங்கலாம். அவனை நாம் தோழனாகவே பாவித்து வணங்கலாம். அவனே சொல்லியிருக்கிறானே, யாம் இருக்க பயமேன் என்ற பொழுது நமக்கு பயம் ஏன், கவலை ஏன்? காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, அருவாய் உருவாய் சொல்லாய் எழுந்தாய் வருவாய் கந்தனே. நன்றி. Thank you.